அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. வேட்பந்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். பிறர் விரும்பும் வகையில் பேசினாலும் நல்ல பயனுள்ள சொற்களை மட்டுமே பேசுவதும் கேட்பதும் தகுதி நிறைந்த குற்றமில்லாத பெரியோரின் கொள்கையாகும். சான்றோர்களின் சொற்களின் கருத்துக்கள் அனைத்தும் பயன்படும்படியே இருக்கும் என்ற ஆறுமுகப் பெருமானே. நஞ்சையும் அமுதாக்கிவிடும் ஈஸ்வரா எம் அகத்தீஸ்வரா, நன்மையின் உணர்வுகளை மட்டும் எங்களில் உணர அருள் புரியுங்கள் எம் தந்தையே. ஆறுமுகப் பெருமானின் அருளாலே தீமைகளை பிளந்து தள்ள வேண்டும். அதற்கு அவனது ஞானம் என்ற கூர்மையான ஆயுதத்தை கையில் ஏந்த வேண்டும். ஞானம் என்பதே தர்மம்தானப்பா. உடலால் தர்மத்தை பேணி காக்க ஞானம் ஐம்புலன்களாலும் வெளிப்படும். தான் பேசும்போது உயர்ந்த கருத்துக்களை பேச வேண்டும். பிறர் சொல்லும் போது நல்ல கருத்துக்களை மட்டும் கேட்க வேண்டும். ஐவர் செயலை அறிந்தால் ஆறாவது அறிவை உணர முடியும். யார் இந்த ஐவர் ஐயனே? உடல் என்ற வீட்டிற்கு சொந்தக்காரன் ஐவர். மெய், வாய், விழி, மூக்கு, செவி என்ற இந்திரியங்கள். உலகத்திலுள்ள பொருள்களை எல்லாம் அனுபவிப்பதற்கு வந்ததாக கருதி இயங்கும். இவை நல்ல செயலுக்கு நம்மை அழைத்துச் செல்லாது. நாம் நினைப்பதை செய்ய விடாது தடுப்பதே இதன் கர்மா. ஐயனே, இவர்களை அடக்குவது மிக கடினமே என்று தோன்றுகிறது. எதை கொண்டு அடக்க முடியும்? மத யானையை அடக்குவது எத்தகைய கடினமோ அதைவிட அதிகமே என்று கூறுவார் இவ்வுலகிற்கு அற்புதமான நூலாம் திருக்குறளை வகுத்து தந்த திருவள்ளுவ பெருமான். யானையை அடக்க அங்குசம் தேவை பாகனுக்கு, அதுபோல ஐம்புலன்களை அடக்க ஞானம் என்ற அங்குசம் தேவை மனிதனுக்கு. இறைவன் தந்த இந்த வாழ்வை வாழும் மாந்தர்கள் தம்முடைய அருமையான வாழ்நாளை வீணாக்கிக் கொள்பவர்களே அதிகம். எவ்வாறு வீண் செய்கின்றோம் ஐயனே? தான் பேசுகின்ற பேச்சிலே தனக்கு பயனில்லாமலும் கேட்பவருக்கும் பயனில்லாது பேசுவான். அடுத்து சுவை மிகுந்த ஆரோக்கியமான உணவுகள் எத்தனையோ இருக்க உடலுக்கு தகாத அசைவ உணவை உண்பான். பசித்தோர் முகம் பார்க்காமல் தேவையற்றதை பார்ப்பான். பாவம் எல்லாம் பகட்டாக தெரியும். அகத்திய பெருமானே, மகான்கள் இந்த ஐம்பொறிகளையும் எப்படி அடக்குவார்கள்? தவத்தாலும் ஞானத்தாலும். ஆனால் இவை சிங்கத்தை கட்டி போடுவதற்கு சமமாகும். கட்டு சிறிதளவு தளர்ந்தாலும் தீங்கே விளையும். முருகா, அதனால்தான் ஞானிகளை தவராஜ சிங்கம் என்று அழைக்கப்படுகின்றார்களா? ஆமாம், தவத்தின் வெற்றியில் கிடைத்த நற்பெயர். சுவையான உணவு வேண்டும் என்று நாவு நினைக்கும் போதே பல நாட்கள் வயிற்றை பட்டினி போடுவார்கள். நல்ல காற்றை அனுபவிக்க உடல் நினைத்தால் காற்று உட்புகாத அறையில் இருந்து கொண்டு புழுக்கத்தால் உடல் வாடி போக செய்வார்கள்.
குளிரை அனுபவிக்க நினைத்தால் வெயிலில் நின்று தவம் செய்வார்கள். குளிர் காய வேண்டும் என்று உடல் நினைத்தால் குளிர்ந்த நீரினில் மூழ்கி தவம் மேற்கொள்வார்கள். நாவினால் கோபம் வெளிப்பட்டு விட்டால் மௌன விரதத்தை கடைபிடிப்பார்கள் நீண்ட நாட்களுக்கு. ஐம்பொறிகளும் என்னென்ன அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறதோ அதற்கு எதிராக செய்து அதனின் ஆசையை நிலை குலைய செய்து ஐம்புலன்களையும் அடக்குவார்கள். அப்பப்பா ஐயனே, தாங்கள் கூறும்போதே எமது ஆசானின் தவ வாழ்வு எங்களது மனத்திரையில் ஓடுகிறது. இவ்வாறெல்லாம் கடினமான முறையில் பயிற்சி செய்துதான் தவத்தை மேற்கொண்டு உள்ளார் என உணர முடிகிறது. ஐயனே, ஐம்புலனை அடக்க அருள்வாழ்வு அடைய எளிய வழி ஒன்றும் இல்லையா? இருக்கிறது அப்பனே. இத்தகையோரின் திருவடியை வணங்கினால் போதும், அவர்களது வழி நின்றால் போதும், அவர்கள் அடக்கி விடுவார்கள் உங்களது ஐம்புலன்களையும். அப்படியென்றால் எங்களுக்கு ஆசைகளே வராதா? எதிலும் விருப்பம் இருக்காதா? சுத்த ஞானிகள் உங்களது விருப்பத்தை மாற்றாமல் செயலை மட்டும் மாற்றி விடுவார்கள். இது சாதாரண செயலா என்ன? சிந்திக்க வேண்டும். மீண்டும் சந்திக்கும் வேளையில் விளக்கம் தருகின்றோம். நன்றிகள் பல கோடி ஐயனே. அகத்தியர் வாழ்க, அகத்தியர் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.